Udaiyar மூன்றாம் பாகம் 122வது அத்தியாயம் 4வது பகுதி. அப்படியெல்லாம் திட்டவட்டமாக அரசரை பற்றி ஒரு காலும் அனுமானிக்க முடியாது. பஞ்சவன் மாதேவி பட்டமகிஷியை பற்றி அலுப்போடு சொன்னார். இன்னும் சுறுசுறுப்போடு இருந்திருக்கலாம். தான் மிகப்பெரிய அரச குடும்பத்தை சேர்ந்தவர் என்ற மெல்லிய மமதை பட்டமகிஷியிடம் இருக்கிறது. மத்திய வயது தாண்டிவிட்டார். உடம்பு பெருத்துவிட்டது. ருசித்து உண்பதில் நாட்டம் வந்துவிட்டது. ஆட்டமும் பாட்டமும் சோழி விளையாடுவோம் அரட்டை பேச்சும் பகல் தூக்கமும் என்ற வாழ்க்கை உருளுகிறது. எவ்வளவு பெரிய விஷயத்தில் சக்கரவர்த்தி ஈடுபட்டிருக்கிறார் என்ற பிரக்ஞையே இல்லை. உடையாரின் 7வது 8வது மனைவிகள் மிக தோழமையாக இருக்க அவர்களை பாடச் சொல்லியும் ஆடச் சொல்லியும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார். பட்ட மகிழ்ச்சி செய்கின்ற மிக நல்ல வேலை பூஜை செய்வதுதான். கோட்டைக்குள்ளேயே மிக பெரிய நந்தவனம் ஏற்படுத்தி வில்வமும் பூக்களும் கொய்து வர செய்து மரகதலிங்கத்திற்கு அபிஷேகமும் நடராஜ பெருமானுக்கு அலங்காரமும் தினமும் செய்து சோழ தேசத்திற்கு வேண்டுகிறார்கள். இது போதும், இதை விட வேறென்ன காரியம் வேண்டும் என்று சக்கரவர்த்தியே ஒரு முறை வாழ்த்தியிருக்கிறார். அரண்மனையை சுற்றி வர வேண்டும். ஆங்காங்கே மராமத்து பணிகளை மேற்பார்வையிட வேண்டும். சுத்தமாக இருக்கிறதா என்று கண்காணிக்க வேண்டுமென்று அவர் முயற்சிப்பதே இல்லை. அதற்கு தான் நீ இருக்கிறாயே என்று சக்கரவர்த்தி அதையும் பஞ்சவன் மாதேவி தலையில் சுமத்தினார். ஆனால் நல்ல வேளை அரண்மனைக்குள் உள்ள அதிகாரிச்சிகள் கெட்டிக்காரிகள். உள்ளே சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். ஜலதாரைகளையெல்லாம் தினமும் தேய்த்து கழுவுகிறார்கள். திரை சீலைகளை ஒவ்வொரு அமாவாசையின் போதும் மாற்றுகிறார்கள். முற்பகல் வேளையில் எல்லா இடத்திற்கும் தூபம் எடுத்து போகிறார்கள். நீண்ட கழிகளை வைத்து உச்சிகளை சுத்தம் செய்கிறார்கள். என்னதான் அதிகாரிச்சிகள் செய்தாலும் நாம் ஒரு முறை மேல் துணியை போட்டுக்கொண்டு எல்லா இடங்களையும் வலம் வந்தால் வேலை இன்னும் தெளிவாகவும் சுறுசுறுப்பாகவும் நடக்கும். பட்ட மகிஷியர் வந்து மேற்பார்வையிடுவர் என்ற எண்ணமே இன்னும் சுத்தமாக வைத்திருக்க தோன்றும். இரவு நாட்டியமாட பாண்டிய வீரர்கள் வருவதால் கோட்டை காபந்து பற்றி இன்னொரு முறை விசாரிக்க வேண்டும்.
ராஜராஜி வந்துவிட்டால் அவளிடம் தளிச்சேரி பெண்டுகளின் குடியிருப்புக்கு போக உடனே உத்தரவிட வேண்டும். அவளுக்கு தனி வீடு ஒதுக்கும்படி ஓலை எழுத வேண்டும். ஓலை நறுக்க எடுத்துக்கொண்டு சாவூர் பரஞ்சோதிக்கு விலாசமிட்டு நக்கன் காஞ்சி ராஜராஜிக்கு உடனடியாக ஒரு தனி வீடு ஒதுக்கவும் என்று எழுதி தன் முத்திரையிட்டு கையொப்பமும் இட்டாள். ஒரு சிறு பையில் 20 கழஞ்சுகள் போட்டு இறுக்கி கட்டினாள். முத்துமணியும் தங்கமணியும் கோர்த்த ஒரு மாலையை எடுத்து வைத்து கொண்டாள். அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கையோடு நடந்து திறந்த வெளி முற்றத்தில் நெஞ்சிலிருந்து தொண்டை வரை துணி கட்டி கொண்டு தலையை விரித்து கொண்டு உட்கார்ந்தாள். 2-3 சேடிகள் மாற்றி மாற்றி தண்ணீர் ஊற்ற ஆனந்தமாய் குளியலை அனுபவித்தாள். பயிற்றம்மாவினால் முதுகு தேய்த்துவிட்டு மஞ்சள் கலந்த கைகளுக்கு பூசி தொடை, அடிவயிறு, மார்பு எல்லாவற்றிலும் வாசனை கலவையை தடவி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள். ராஜராஜியிடம் என்ன பேசுவது, அவளை இன்னும் காணோமே என்று உள்ளுக்குள் ஒரு கவலை வந்தது. சக்கரவர்த்தி தளிச்சேரி பெண்களுடைய இல்லங்களுக்கு போய் இன்று இரவு அவர்களோடு பேசி பொழுது கழிக்கப் போகிறார். நீயும் போக வேண்டும். சக்கரவர்த்தி யாரோடு பேசுகிறார், என்ன பேசுகிறார், தளிச்சேரி பெண்கள் மனநிலை என்ன என்று நீ அருகிலிருந்து விசாரித்து தெரிந்து கொண்டு வர வேண்டும். சக்கரவர்த்தி போவதற்கு முன்பு நீ அங்கு வண்டிகளோடு போய்விட வேண்டும். அங்குள்ள தலைக்கோழிகளை சிநேகம் பிடித்து கொள்ள வேண்டும். காஞ்சிபுரத்திலிருந்து எனக்கு வந்த சேலைகள் பலது இருக்கின்றன. அவைகளை தருகின்றேன். தலைக்கோழிகளுக்கும் மற்ற பெண்களுக்கும் கொடு. இழுத்து பாவாடையாக தைத்து கொள்ள சொல். பூக்கள் போட்டு ஓரம் தைத்து மார்பு கச்சங்களுக்கு மேல் துணிகளுக்கும் அவர்களுக்கு வழங்கு. ஓலையில் செய்யப்பட்ட வர்ணம் பூசிய சில பூக்கள் திருவண்ணாமலை பகுதியில் அதிகம். கடல் மல்லையிலிருந்து சங்கு வளையல்கள் வாங்கி கொண்டு வந்தேன். மயிலையிலிருந்து பித்தளை பாத்திரம் வாங்கி வந்தேன் என்று சொல். பேசி பழகி இந்த விஷயங்களை என்னிடம் சொல்.
நீ ராஜேந்திரருக்கு உளவாளியாக வந்திருக்கிறாய் என்பதை அறிவேன். என்ன வேண்டுமானாலும் ராஜேந்திரனிடம் சொல்லிக்கொள். உன்னை வேவு பார்க்க சொன்னாலும் அது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. தளிச்சேரி பெண்கள் கூட்டத்தில் வேறு எவரும் நுழைந்துவிடக் கூடாதபடி கண்காணிப்பது முக்கியம். அதிகப்படியான பேச்சால், சிரிப்பால், அலட்டலால் அவர்கள் யாரையும் அதிகம் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டுமென்று பார்த்துக்கொள். சமாதானப்படுத்து. குறை சொல்லுதலை குறைத்து கொள்ளச் சொல். படையெடுப்புக்கு காடுமலை தாண்டி போகின்ற போர் வீரன் கூடவே பஞ்சுமெத்தை வேண்டுமென்று எடுத்து போகிறானா, அல்லது இருக்குமிடத்தில் கொண்டு வந்து கொடு என்று கேட்கிறானா? இல்லையே, கிடைத்த இடத்தில் படுத்து கிடைத்த உணவை உண்டு தொடர்ந்து போய் யுத்தம் செய்கின்றான் அல்லவா? அப்படிதான் தளிச்சேரி பெண்களும் இருக்க வேண்டும். இது போர்க்காலம் என்று சொல். இது வேறு விதமான போர். மனிதனுடைய எல்லா சக்திகளையும் ஒன்று திரட்டி இறைவனுக்கு அர்ப்பிக்கின்ற அற்புதமான விஷயம் என்பதை சூசகமாக தெரிவி. பஞ்சவன் மாதேவி யோசித்து கொண்டிருக்க சேடிகள் அழைத்தார்கள். மறுபடியும் வந்து வெயிலில் உட்கார அவள் உடம்பில் நீர் வார்த்தார்கள். தலையை அலசினார்கள். முகத்திற்கு மறுபடியும் கஸ்தூரி மஞ்சள் பூசினார்கள். வாசனை பொடியை கழுத்துக்கு அக்கல் என்று எல்லா இடத்திலும் தடவி விரைவாக தண்ணீர் ஊற்றினார்கள். அழைத்து கொண்டு போய் புது துணியை சுற்றி பழைய துணியை அகற்றி தலையை ஈரம் போக துவட்டினார்கள். அறைக்கு அழைத்து போய் புகை போட்டார்கள். புகை வரும் தணல் மீது குடையை கவிழ்த்து பஞ்சவன் மாதேவி படுக்க வைத்து தலையை விரித்தார்கள். குடிக்க ரசம் கொடுத்தார்கள். தலை உலர்ந்ததும் பஞ்சவன் மாதேவி சாப்பிட உட்கார்ந்தாள். சாப்பிட்டு கை கழுவியதும் வெற்றிலை போட்டு கொண்டாள். ராஜராஜி உள்ளே வியர்க்க விறுவிறுக்க நுழைந்தாள். மண்டியிட்டு பஞ்சவன் மாதேவியை வணங்கினாள். எல்லா சித்திரங்களையும் சிற்பிகளிடம் கொடுத்து விட்டேன். தஞ்சை முழுவதையும் சுற்றி பார்த்து விட்டேன். இனி எங்கே தங்குவதென்று நானே கேட்கும் நேரத்தில் நீங்கள் ஆள் அனுப்பிவிட்டீர்கள். நான் எங்கு தங்க வேண்டும் அம்மா என்று பணிவாக கேட்டாள். தளிச்சேரி பெண்டுகள் குடியிருப்புக்கு அவளை அழைத்து போக உத்தரவிட்டிருப்பதாக பஞ்சவன் மாதேவி சொல்ல சரி என்று தலையசைத்தாள். அருகே அழைத்து தான் சிந்தித்த விஷயங்களை சாவூர் பரஞ்சோதிக்கு எழுதிய ஓலை நறுக்கை அவளிடம் நீட்டினாள். யாரம்மா இந்த சாவூர் பரஞ்சோதி என்று ராஜராஜி விசாரித்தாள். முத்தான பொன்னங்கை ராஜராஜிக்கு பதில் சொன்னாள். சக்கரவர்த்தி udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் சாவூர் பரஞ்சோதியை கோயிலுக்கு ஊழியம் செய்ய வரும் தளிச்சேரி பெண்டுகளுக்கு காவலாய் நியமித்திருக்கிறார். சாவூர் பரஞ்சோதி மிக பெரிய வீரன். நல்லவருக்கு நல்லவன், கெட்டவனுக்கு மிக மோசமானவன். 30-40 பேரை தனித்திருந்து வீழ்த்தக்கூடிய வல்லமை உடையவன். அதே சமயத்தில் ஒழுக்க சீலன், மிக மிருதுவானவன். அவன் யவனர் குலத்தை சேர்ந்தவன். வடக்கே வெகு தூரத்திலிருந்து மரக்கலத்திலிருந்து வந்த யவனருக்கும் கங்க தேசத்து அழகிய பெண்ணுக்கும் மகனாக பிறந்தவன். அந்த யவனர் சிறு வயதிலேயே இவனுக்கு போர் பயிற்சியை பலதும் அளித்து பிறகு நாடு திரும்பினாராம். அவர் தாய் ஒரு தேவரடியார், நாட்டியமங்கை. அதனால் இந்த யவனரான சாவூர் பரஞ்சோதிக்கு தேவரடியார்கள் மீதும் பொதுவாக பெண்கள் மீதும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவர் தாயின் வேண்டுகோளின்படி திருமணம் செய்து கொள்ளாமல் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதையே வாழ்வின் நோக்கமாக கொண்டிருக்கிறார். கோலாபுரத்தை சேர்ந்த 2000 பல்லவரையரின் படையிலிருந்து அவரை பற்றி தெரிந்து கொண்டு அவரை சக்கரவர்த்தி பெருமானர் கட்டப்போகும் கோயிலுக்கு தளிச்சேரி பெண்டீரின் நாயகமாக வேலை கொடுத்திருக்கிறார். சாவூர் பரஞ்சோதி இப்போது ஊரில் இல்லை. ஆனால் வெகு விரைவில் வந்து பதவியை ஏற்றுக்கொள்வார் என்றும் கோயிலுக்காக வரும் பெண்டுகள் மீது ஒரு சிறு தூசும் படாது பாதுகாப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. சாவூர் பரஞ்சோதி எங்கே போயிருக்கிறார்? குடந்தைக்கா? இல்லை, கங்க தேசத்திற்கு. ஏன்? அவனுடைய தாய் மரணத் தருவாயில் இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. நல்ல குதிரை ஏறி விரைவாக கிளம்பிவிட்டான். 2 நாட்களில் கோலாபுரத்தை அடைந்திருக்கிறான். இவர் வருகைக்காகவே காத்து கொண்டிருந்த தாய் 2 நாட்கள் இரவோடு பேசி சிரித்தபடி இருந்துவிட்டு இவர் மடியிலேயே நிம்மதியாக உயிர் துறந்தாராம். கோலாபுரத்திலிருந்து தாய்க்கு வேண்டிய ஈமக்கடன்களை செய்துவிட்டு தான தர்மங்கள் வழங்கிவிட்டு அவர் தஞ்சை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்கிறார்கள். இன்று மாலை வரை சாவூர் பரஞ்சோதி வரவில்லை. இப்போது வந்திருக்கக்கூடும். அவன் வராது இருந்தாலும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஓலையை அவருடைய உதவியாட்கள் பெற்று உனக்கு வேண்டுவன செய்வார்கள்.
முத்தான பொன்னங்கை பேசி முடித்ததும் பஞ்சவன் மாதேவி எழுந்தாள். ராஜராஜி, போய் வா. நானோ ராஜேந்திர சோழனோ udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரோ முக்கியமல்ல, சோழ தேசம் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். மன்னர் செய்கின்ற மகத்தான பணிக்கு உன்னை ஈடுபடுத்திக் கொள். வெறுமே காஞ்சிபுரத்தையே கனவு கண்டு கொண்டிருக்காதே. காஞ்சிபுரம் 1000 வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட நகரம். நகரம் என்றால் அது காஞ்சிபுரம்தான் என்று வழங்கப்படும் அளவுக்கு பழமையான நகரம். அங்குள்ள சௌகரியங்கள் இங்கு கிடைக்காது போகும். இந்த புது குடியிருப்பில் நீ நினைத்தவை நடக்காது போகும். சில மாதங்கள் பொறுத்துக்கொள். மிக விரைவில், மிக விரைவில் எல்லாவித வசதிகளும் அந்த தேவரடியார் குடியிருப்பில் ஏற்படும். கோவில் கட்டுவதில் ராஜேந்திரருக்கும் அரசனுக்கும் இடையே அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் அவர்கள் தந்தையும் மகனும் ஆவார்கள். ஒருவர் மீது ஒருவர் சொல்ல அறியாத பாசத்தை வைத்திருப்பார்கள். அந்த பாசம் மிகுதியாலேயே ஒரு உரிமை எடுத்துக்கொண்டு வெறுமே சண்டை போட்டு கொள்கின்றார்கள் என்றும் எனக்கு தோன்றுகிறது. அதை பெரிதுபடுத்தி விடாதே. ஒருவேளை ராஜேந்திரன் ஏதேனும் கோபமடைந்தால் அவர் கோபத்தை குறைக்கின்ற வழியை பார். பறவை என்பவள் ராஜேந்திரருக்கு பிரியமானவளே. அவளும் தஞ்சைக்கு வந்துவிட்டாளாமே. அவள் வந்திருப்பின் அவளையும் நான் சந்திக்க விரும்புகிறேன் என்று சொல். பரவையார் திருவள்ளம் போயிருப்பதாக எனக்கு செய்தி கிடைத்ததம்மா. ஆமாம், இங்கு தஞ்சையில் பறவையோடு கொஞ்சினால் எவரும் ஏதேனும் சொல்வார்கள் என்று பறவையை முன்னே அனுப்பி தானும் பின்னே ஓடிப்போய் விட்டார். 2 மனைவிகள், ஒருத்தி பழையாறில் இருக்க, இன்னொரு மனைவி உடையார்குடியில் ராஜேந்திரர் அகத்தில் இருக்க, இவர் இந்த திருவாரூர் பெண்ணோடு ஆடி பாடி கொண்டிருக்கிறார். அவளையும் அழைத்து கொண்டு பழையாறைக்கோ மேல்பாடிக்கோ அல்லது திருவொற்றியூருக்கோ போக வேண்டியது தானே. மனைவியருக்கு அருகே இருக்க வைத்து பேசி பழக வேண்டியது தானே. மனைவியர் இருந்தால் தேவரடியாரோடு பேசுவதில் வெட்கம் வந்துவிடுகிறது போலும். தனது அணுக்கியை மனைவிக்கு அறிமுகப்படுத்தி வைத்தால் அணுக்கிக்கு கர்வம் வந்துவிடுமே என்று நினைக்கின்றார் போலும். பறவைக்கு கர்வம் வராமல் இருக்க வெறும் காடு மேடுகளில் மட்டும் அவளோடு சல்லாபித்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்காவது அறிவு வேண்டும்.
நொந்தபடி பஞ்சவன்மாதேவி பேசினாள். எல்லோருக்கும் உங்களைப் போல் இருந்துவிட முடியுமா? உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை எல்லோருக்கும் கிடைத்து விடுமா? நீங்கள் கொடுத்து வைத்தவர் தேவி. உங்கள் கடும் உழைப்பும் கூரிய புத்தியும் எவருக்கும் இல்லை. சோழதேசம் பற்றி காதலோ சிவத்தொண்டுகள் செய்ய வேண்டும் என்ற ஏக்கமோ இங்கு யாருக்கும் வரவில்லை. எனக்கும் கூட கிடையாது. பழமார்நேரி வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டிருந்த போது, போதுமடா சாமி, எதற்கு இந்த தஞ்சை பயணம், நான் காஞ்சிபுரத்திலேயே இருக்கலாமே என்றுதான் கதறினேன். வந்து தஞ்சை நகருக்குள் நுழைந்து இந்த அகலமான தெருக்களையும் மாட மாளிகைகளையும் பார்க்கும்போதுதான் நான் வந்தது சரி என்று தோன்றியது. மன்னரை பார்க்கும்போதுதான் எங்கள் மன்னன் எவ்வளவு கம்பீரன் என்று தெரிந்தது. இந்த அரண்மனைக்குள் நுழையும் போதுதான் எப்பேற்பட்ட நாகரிகத்தில் நான் இருக்கின்றேன் என்பது புரிந்தது. மன்னர் கட்டுகின்ற கோயிலின் வரைபடம் பார்த்தபோது நான் ஆடி அசந்து அமர்ந்து விட்டேன். எனக்கு புரிகிறதம்மா, சரித்திரத்தின் மிக முக்கியமான காலகட்டத்தில் மிக முக்கியமான மனிதரோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இது பெரிய குடுப்பினை. ஆனாலும் உங்கள் அளவுக்கு ஈடுபடுத்தி கொள்ள எனக்கு புத்தி போரவில்லை. ஐயோ, வீடு நன்றாக இருக்க வேண்டுமே, அடுத்த வீட்டில் உள்ளவர்கள் இதமாக இருக்க வேண்டுமே, காஞ்சிபுரத்தில் உள்ள என் வீட்டை யாராவது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டுமே என்று அற்பத்தனமான சிந்தனைகள் ஓடத்தான் செய்கின்றன. பறவை என்னை விடவும் சிறியவள். இளவரசருடைய மனைவியை அறிமுகப்படுத்தினால் அவள் நாணி கோணிக்கொண்டு வெகு தூரம் விலகி நிற்பாள், பழக மாட்டாள். இந்த நிலைமைக்கு நீங்கள் வர எத்தனை விதமான சோதனைகளை சந்தித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. தேவி, நீங்கள் ஒரு மாணிக்கம். எல்லோரும் அப்படி இருந்துவிட முடியாது. உங்களுக்கு முன் நாங்களெல்லாம் வெறும் கல், கூழாங்கல். பறவையை சந்திக்க நேர்ந்தால் மிக பக்குவமாக உங்களுடைய ஆதங்கத்தை சொல்கின்றேன். ராஜேந்திர சோழரை இன்னும் நல்வழிப்படுத்தவும் அமைதியாக்கவும் தான் உன் வாழ்க்கை லட்சியமாக கொள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் சொன்னபடி என்ன வசதி இருக்கின்றதோ அதை வைத்துக்கொண்டு அந்த தளிச்சேரி பெண்டுகள் கூட்டத்தில் இன்னும் சுமூகமான ஒரு நிலைமையை நிலவ நான் ஏற்பாடு செய்கின்றேன். கோவில் வரைபடத்தின் மாதிரியை நான் எடுத்து போக வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஏதோ கோயில் கட்டுகின்றாராம் என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மனிதரையும் யானையும் நிற்க வைத்து அதற்கருகே விமானம் வரைந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விமானம் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் அந்த ஓவியம் முக்கியம் என்று கருதுகின்றேன். உங்கள் அனுமதி வேண்டும். பெருந்தச்சரிடம் கொடுக்காது நான் 3 ஓவியங்கள் வைத்திருக்கிறேன். அது பெருந்தச்சரின் சொத்தல்ல, எனக்காக அங்குள்ள ஓவியர் வரைந்து கொடுத்தது. உங்களுக்காக ஒன்று எடுத்து வந்திருக்கிறேன். இதை அரண்மனையில் மாட்டுங்கள். பட்டமகிஷியும் மற்றவரும் இதை தெரிந்து கொள்ளட்டும். அவள் வெளியே போய் வாசலில் வைத்திருந்த நீண்ட சுருளை கொண்டு வந்து பஞ்சவன் மாதேவியின் கையில் கொடுத்தாள். பஞ்சவன் மாதேவி அதை பிரித்து பார்த்தாள். மிக உயரமான விமானம். கீழே யானை, அதற்கு கீழே ஆணும் பெண்ணுமாய் 2 உருவங்கள் நின்றிருந்தன. அதை பார்க்கும்போது விமானத்தின் பிரம்மாண்டம் புரிந்தது. நீ சொன்னது சரி. இப்படி ஒரு சித்திரம் அரண்மனையிலும் இருக்க வேண்டும். இன்னொன்று நீ எடுத்து போகிறாய். மூன்றாவது சித்திரம் யாருக்காக? பஞ்சவன் மாதேவி யோசித்து விழி உயர்த்த அவள் விழி உயர்வை ராஜராஜி புரிந்து கொண்டாள். அம்மா, மூன்றாவது ஒரு ஓவியம் ராஜேந்திரருக்கு கொடுத்தால் என்ன? மிருதுவாக கேட்டாள். அவள் கேட்ட விதமும் குரல் அசைவும் பஞ்சவன் மாதேவிக்கு பிடித்திருந்தன. நாளை மீண்டும் 122வது அத்தியாயத்தை நாம் தொடரலாம். நன்றி, வணக்கம்.